Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் எண்பத்தி ரெண்டு. பிளிட் ஸ்ட்ரீட்? என்று கேட்டார் லெங்டன். அவர் அந்த ஆடம்பர லிமோ காரின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த டீப்பிங்கின் மீது பார்வையை பதித்திருந்தார். பிளிட் ஸ்ட்ரீட்டில் மறைக்குறியீடு இருக்கிறதா? இதுவரை அந்த கவிதை குறிப்பிட்டுள்ளபடி நைட் வீரரின் கல்லறையை தாங்கள் கண்டுபிடித்து விடுவோம் என்று நினைத்திருந்த டீப்பிங் விளையாட்டுத்தனமான ஜாக்கிரதை உணர்வோடு இருந்துவிட்டது அந்த சிறிய கிரிப்டெக்ஸ் பெட்டியை திறப்பதற்கான வழியை தந்துவிடும் என்று நினைத்திருந்தார். முறுவலித்த டீப்பிங் சோஃபியாவை நோக்கி திரும்பினார். மிஸ் நெவ்யூ, ஹார்வர்ட் பையனை வைத்துக்கொண்டு அந்த கவிதை வரிகளை இன்னொரு முறை முயற்சிக்க முடியுமா என்றார். தன்னுடைய பையில் கையை விட்டு விலங்கு தோலில் சுற்றப்பட்டிருந்த கருநிற கிரிப்டெக்ஸை சோஃபியா வெளியே எடுத்தாள். ரோஸ்வுட் பெட்டியையும் அந்த பெரிய கிரிப்டெக்ஸையும் விமானத்தில் வலுவான பெட்டியில் வைத்து விடுவதா என்றும் தங்களுக்கு தேவையானதை மட்டுமே எடுத்துக்கொள்வதென்றும் முடிவு செய்தனர். அந்த விலங்கு தோலை பிரித்தெடுத்த சோஃபியா அதை லெங்டனிடம் கொடுத்தாள். ஜெட் விமானத்தில் இருக்கும்போதே லெங்டன் அந்த கவிதையை பல முறை படித்துவிட்டார். என்றாலும் அவரால் குறிப்பிட்ட இடம் எதையும் அடையாளம் காண முடியவில்லை. இப்பொழுது அவர் அந்த வார்த்தைகளை மீண்டும் படிக்கையில் அவர் அவற்றை மெதுவாகவும் கவனமாகவும் ஆராய்ந்தார். தற்போது தரையில் இருக்கையில் அந்த பென்டாமெட்ரிக் லாயம் தெளிவான வார்த்தையை தரும் என்று அவர் நம்பினார். லண்டனில் நைட் வீரரை புதைத்த ஒரு போப். அவர் உழைப்பின் பலனான புனிதம் பெரும் சீற்றத்திற்கு ஆளானது. நீ தேடும் கோலம் அந்த கல்லறையில்தான் இருக்கிறது. அது ரோஜா சதையையும் கர்ப்பம் தரித்த கருவறையும் பற்றி சொல்கிறது. அந்த மொழி எளிமையாக இருப்பதாய் தோன்றியது. லண்டனில் ஒரு நைட் வீரர் புதைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு நைட் வீரர் உருவாக்கிய விஷயம் தேவாலயத்தை கோபப்படுத்தியது. நைட் வீரரின் கல்லறையில் இருந்திருக்க வேண்டிய கோலம் தொலைந்து போயிருக்கிறது. அந்த கவிதையின் இறுதி குறிப்பான ரோஜா சதையும் கருவுற்ற கல்லறையும் என்பது இயேசுவின் விதையை சுமந்திருக்கும் ரோஜாவான மேரி மேக்தலினை குறிக்கும் தெளிவான மறைக்குறியீடு. இந்த கவிதை வரியில் நேரடியாகவே தெரிய வந்திருந்தாலும் அந்த நைட் வீரர் யார், அவர் எங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார் என்பது பற்றி லெங்டனுக்கு இன்னும் சரியாக தெரியவில்லை. மேலும் அவர்கள் கல்லறையை கண்டுபிடித்தவுடன் அதில் இல்லாத ஒன்றை அவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை போல் தோன்றியது.
அந்த கல்லறையில் இருந்திருக்க வேண்டிய கோலம் எதுவும் தோன்றவில்லை என்றார் டீப்பிங். ஏமாற்றத்துடன் மிஸ் நெவியோ அவள் தலையை குலுக்கினாள். நான் இல்லாமல் இரண்டு பேரும் என்ன செய்கிறீர்கள் என்றார் டீப்பிங். நல்லது, நான் உங்களை அதனூடாக அழைத்துச் செல்கிறேன். முதல் வரிதான் சாவி. அதை கொஞ்சம் படிக்கிறீர்களா? லெங்டன் சத்தமாக படித்தார். லண்டனில் நைட் வீரரான போப் ஒருவர் புதைக்கப்பட்டிருக்கிறார். அதுதான் ஒரு நைட் வீரரான போப் புதைக்கப்பட்ட பட்டிருக்கிறார் என்றபடி லெங்டனை பார்த்தார். அது உங்களுக்கு என்னவாக அர்த்தமாகிறது? லெங்டன் புருவத்தை உயர்த்தினார். ஒரு போப்பால் புதைக்கப்பட்ட நைட் வீரரா? ஒரு நைட் வீரருக்கு போய் ஒருவர் இறுதி சடங்கை நடத்தி வைத்திருக்கிறாரா? டீப்பிங் சத்தமாக சிரித்தார். இல்லை, அது அதிகப்படியானது. நீ எப்போதுமே நம்பிக்கைவாதி ராபர்ட். இரண்டாவது வரியை பார். தேவாலயத்தின் கடும் சீற்றத்திற்கு ஆளாகக்கூடிய ஒன்றை அந்த நைட் வீரர் செய்திருக்கிறார். மீண்டும் யோசி. தேவாலயத்திற்கு சிலுவை வீரர்களுக்கும் இடையிலான உறவை பற்றி யோசி. ஒரு நைட் வீரருக்கு போப்பு இறுதி சடங்கை நடத்தி வைப்பாரா? ஒரு நைட் வீரரை கொன்ற போப் என்று இருக்கலாமா என்றாள் சோஃபியா. அதை கேட்டு சிரித்த டீப்பிங் அவள் முட்டியில் தட்டினார். நன்றாக சொன்னாயன்பே. ஒரு நைட் வீரரை புதைத்த போப் அல்லது கொலை செய்த போப். ஆயிரத்தி முன்னூத்தி ஏழாம் ஆண்டில் சிலுவை வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்ட புகழ்பெற்ற அந்த பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பற்றி லெங்டன் சிந்தித்தார். அப்பொழுது போப் கிளமண்ட் நூற்றுக்கணக்கான சிலுவை வீரர்களை கொன்று புதைத்தார். போப்புகள் கொன்று குவித்த நைட் வீரர்களுக்கு எண்ணிக்கையே இல்லையே. ஆஹா, அப்படி இல்லை என்றார் டீப்பிங். அவர்களில் பலரும் எரிக்கப்பட்டனர். எந்த சம்பிரதாயமும் நடத்தாமல் டைபர் நதியில் வீசப்பட்டனர். ஆனால் இந்த கவிதை ஒரு கல்லறையை குறிப்பிடுகிறது. லண்டனில் உள்ள கல்லறை. சில நைட் வீரர்கள் லண்டனில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சற்று இடைவெளி விட்டு லெங்டனை நோக்கிய அவர் விடியலுக்கான வெளிச்சத்திற்கு காத்திருந்ததை போல் இருந்தது. ராபர்ட், லண்டனில் கட்டப்பட்டிருக்கும் சிலுவை மட இராணுவ தேவாலயம் சிலுவை வீரர்களால் கட்டப்பட்டதே. டெம்பிள் சர்ச் தானே? லெங்டன் பெருமூச்சு விட்டார். அதில்தான் அந்த கிரிப்டெக்ஸ் இருக்கிறதா? நீ பார்த்ததே இல்லை. பார்த்ததிலேயே மிகவும் அச்சுறுத்தக்கூடிய பத்து கல்லறைகள். லெங்டன் உண்மையில் டெம்பிள் சர்ச்சிற்கு சென்றதில்லை. ஆனாலும் தன்னுடைய சிலுவை மட ஆராய்ச்சியில் அவர் அதை பற்றி நிறைய குறிப்புகளை கண்டிருக்கிறார். இங்கிலாந்தில் ஒரு காலத்தில் சிலுவை வீரர்களுக்கும் சிலுவை மடத்திற்கும் மையமாக இருந்தது அந்த டெம்பிள் சர்ச்.
சிலுவை வீரர்கள் தங்களுக்கான பட்டத்தை பெற்றுக்கொண்ட சாலமன் கோயிலை கௌரவிக்கும் விதமாகவும் சிலுவை வீரர்களுக்கு ரோமில் செல்வாக்கு பெற்றுத்தந்த சாங்கிரியல் ஆவணங்களின் நினைவாகவும் அதற்கு அவ்வாறு பெயரிடப்பட்டிருந்தது. டெம்பிள் சர்ச்சில் வழக்கத்திற்கு மாறாக அமைந்திருக்கும் புனித இடத்தில் சிலுவை வீரர்கள் வினோதமான ரகசிய சடங்குகளை நடத்துவதை பற்றி பல கதைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிளிட் ஸ்ட்ரீட்டில் உள்ள டெம்பிள் சர்ச்சா? உண்மையில் அது டெம்பிள் சந்திற்கு சற்று வெளியே இருக்கும். பிளிட் ஸ்ட்ரீட்டு. டீப்பிங் சற்று வெறுப்போடு பார்த்தார். நன்றி. நீங்கள் யாரேனும் அங்கு சென்றிருக்கிறீர்களா? சோஃபியாவும் லெங்டனும் தங்களுடைய தலையை குலுக்கினார்கள். நான் ஆச்சரியப்படவில்லை என்றார் டீப்பிங். அந்த சர்ச் இப்போது பெரிய கட்டடங்களுக்கு பின்னே மறைந்திருக்கிறது. அது இன்னும் அங்கே இருக்கிறது என்பது சிலருக்கு மட்டுமே தெரியும். வினோதமான பழைய இடம். பேகன் கட்டடக்கலை வகை. சோஃபியா ஆச்சரியத்துடன் பார்த்தாள். பேகனா? பாந்தியானிக் பேகன், டீப்பிங் விளக்கினார். அந்த சர்ச்சு வட்டமாக இருக்கும். சூரியனை கௌரவிக்கும் விதமாக வழக்கமான கிறிஸ்துவ சிலுவை வடிவத்தை தவிர்த்துவிட்டு முழுவதும் வட்டமான சர்ச்சாக அதை கட்டினார்கள். அவருடைய புருவங்கள் நடனமாடுவதைப் போல் இருந்தன. ரோமில் இருப்பதைப் போல் இருக்காது. சோஃபியா டீப்பிங்கை பார்த்து கேட்டாள், கவிதையின் மீதமுள்ள வரிகள் என்ன சொல்கின்றன? அந்த வரலாற்று ஆசிரியரின் மகிழ்ச்சி மங்குவதைப் போல் இருந்தது. எனக்கு உறுதியாக தெரியவில்லை. நாம் அந்த பத்து கல்லறைகளையும் மிகவும் கவனத்துடன் ஆராய வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் அவற்றின் ஒன்றில் அந்த இல்லாத கோலம் எதுவென்று நமக்கு தெரியலாம். தாங்கள் எந்த அளவுக்கு நெருங்கி வந்து விட்டோம் என்பதை லெங்டன் புரிந்து கொண்டார். அந்த கோலம் பாஸ்வேர்ட் என்னவென்று சொல்லும் என்றால் அவை இரண்டாவது கிரிப்டெக்ஸை திறக்கும். தாங்கள் அதன் உள்ளே எதை கண்டுபிடிக்கப் போகிறோம் என்று கற்பனை செய்வதே அவருக்கு கடினமாக இருந்தது. லெங்டன் மீண்டும் அந்த கவிதையை பார்த்தார். அது ஒரு வகையான புராதன காலத்து குறுக்கெழுத்து புதிரை போல் இருந்தது. கோப்பையை பற்றி பேசும் ஐந்து எழுத்துக்கள் வார்த்தை. விமானத்திலே அவர்கள் அதற்கான சாத்தியமான பாஸ்வேர்டுகளை முயற்சித்து பார்த்துவிட்டார்கள். Grail, Graal, Grail, Venus, Maria, Jesus, Sarah எதுவும் பிடிபடவில்லை. மிகவும் தெளிவற்றதாக இருந்தது. கருத்தரித்த ரோஜா கர்ப்பை கருப்பை குறித்து வேறு சில ஐந்தெழுத்து வார்த்தைகள் நிச்சயம் இருக்கும். அந்த வார்த்தை நழுவிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் லீ டீப்பிங் போன்ற நிபுணர்கள் அது வெறுமனே கோப்பை குறித்த விஷயம் அல்ல என்று லெங்டனிடம் சொல்லியிருக்கிறார்கள்.
சர்லி, ரேமி அவருடைய தோள் பக்கத்திலிருந்து அழைத்தான். அவன் அவர்களை கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டிருந்தான். பிளிட் ஸ்ட்ரீட்டு பிளாக் பிரயர்ஸ் பாலம் பக்கமாக இருக்கின் இருக்கின்றதா சொன்னீர்கள்? ஆமாம், விக்டோரியா எம்பாக்மெண்ட் வழியா செல். மன்னிக்கவும், அது எங்கே இருக்குதென்று உறுதியாக தெரியாது. நாங்கள் வழக்கமாக இங்கே உள்ள மருத்துவமனைக்கு தான் செல்வோம். டீப்பிங் லெங்டனையும் சோஃபியாவையும் பார்த்தார். சில நேரங்களில் இது ஒரு குழந்தையை பார்த்து கொள்வதை போல் ஆகிவிடுகிறது. ஒரு நிமிடம் கொஞ்சம் நொறுக்கு தீனியும் குளிர்பானமும் சாப்பிடலாம் சோஃபியா. இப்போது லெங்டன் பக்கம் திரும்பினாள். அவளுடைய குரல் அமைதியாக இருந்தது. ராபர்ட், நீங்களும் நானும் இப்போது லண்டனில் இருப்பது யாருக்கும் தெரியாது. அவள் சொல்வது உண்மைதான் என்று லெங்டன் உணர்ந்தார். விமானத்தில் யாரும் இல்லை என்று கென்ட் காவல்துறையினர் பெக்கேவிடம் சொல்லியிருப்பார்கள். நாங்கள் இன்னும் பிரான்சில்தான் இருக்கிறோம் என்று பெக்கே யூகித்துக் கொள்வார். நாங்கள் புலப்படாதவர்கள் ஆகிவிட்டோம். லீயின் ஒரு சிறிய வித்தை அவர்களுக்கு இன்னும் நிறைய நேரத்தை பெற்று தந்திருக்கிறது. பெக்கே அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டார் என்றாள் சோஃபியா. இந்த கைது நடவடிக்கையில் அவர் இன்னும் தீவிரமாக ஈடுபடுவார். பெக்கேவை பற்றி நினைக்காமல் இருக்கவே லெங்டனும் அதிகாரத்தை வைத்து முடிந்தவரை லெங்டனுக்கு உதவுவதாக சோஃபியா சொல்லியிருந்தாள். ஆனால் விஷயம் அதுவல்ல என்று லெங்டன் பயந்தார். பெக்கேவால் சுலபமாக இந்த திட்டத்தின் ஒரு பகுதி ஆகிவிட முடியும். மனித கோப்பை விஷயம் பற்றி பிரெஞ்சு காவல்துறைக்கு தெரியாது என்று லெங்டன் கற்பனை செய்தாலும் இன்றிரவு நடைபெற்ற விஷயங்கள் மூலம் பெக்கேவுக்கு சந்தேகம் எழுந்திருக்கலாம் என்று நினைத்தார். பெக்கே மத நம்பிக்கை உள்ளவர். அந்த கொலைகளை என் மீது திணிக்க நினைக்கிறார். அந்த கைது விஷயத்தில் பெக்கே மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதையும் சோஃபியா சொல்லியிருக்கிறாள். எல்லாவற்றிற்கும் மேல் லெங்டனுக்கு எதிரான ஆதாரம் உறுதியாகவே இருக்கிறது. லுவார் மியூசியத்தின் தரையிலும் சோனியரின் நாள்குறிப்பு புத்தகத்திலும் லெங்டனின் பெயர் எழுதப்பட்டிருப்பது ஆகியவற்றை வைத்து பார்த்தால் தன்னுடைய கையெழுத்து பிரதியை பற்றி போய் சொல்லிவிட்டு ஓடிவிடுவார் போலிருந்தது. சோஃபியா சொன்னது போல் நீங்கள் ஆழமாக இதில் சம்பந்தப்பட்டிருப்பது வருத்தம் அளிக்கிறது ராபர்ட் என்று சோஃபியா தன்னுடைய கையை அவர் கால் முட்டியில் வைத்தாள். ஆனால் நீங்கள் இங்கே இருப்பதிலும் எனக்கு மிகுந்த சந்தோஷம். அவள் சொன்ன விதம் ரொமான்டிக்காக இருந்ததை விட நடைமுறைக்கு உரியதாக இருந்தது. தங்களுக்கு இடையில் ஓர் எதிர்பாராத கவர்ச்சி உருவாகியிருப்பதை லெங்டன் உணர்ந்தார். அவர் அவளை பார்த்து சற்று சோர்வாக சிரித்தார். தூங்கும்போது நான் மிக வேடிக்கையாக இருப்பேன். சோஃபியா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாள். உங்களை நம்பும்படி என் தாத்தா என்னை கேட்டுக்கொண்டார். ஒரு முறையாவது அவருடைய பேச்சை கேட்டதில் எனக்கு சந்தோஷம்.
உன்னுடைய தாத்தாவுக்கு நான் யாரென்றே தெரியாது. அப்படியிருந்தாலும் அவர் செய்ய விரும்பிய எல்லாவற்றையும் தான் நீங்கள் செய்துவிட்டீர்கள். அந்த கற்சாவியை கண்டுபிடிக்க எனக்கு உதவியிருக்கிறீர்கள். சாங்கிரியல் ஆவணங்களை பற்றி விளக்கியிருக்கிறீர்கள். நிலவறையில் நடந்த சடங்கை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள் என்று சற்று இடைவேளை விட்டாள். இத்தனை ஆண்டுகளில் இந்த இரவில்தான் நான் என் தாத்தாவுடன் நெருக்கமாக உணர்ந்தேன். அதை நினைத்து அவர் மகிழ்ச்சி அடைந்திருப்பார். தொலைவில் லண்டனில் தொடுவானம் தெரிய தொங்கிய போது லேசாக மழை தூற தொடங்கியிருந்தது. ஒரு காலத்தில் பிக்மென் கடிகாரம் மற்றும் டவர் பிரிட்ஜ் ஆகியவற்றால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த அந்த தொடுவானம் தற்போது ஐநூறு அடிக்கு உயர்ந்திருக்கும் நகரத்தை மூர்ச்சை மூட்டும் அளவுக்கு பார்க்க செய்யும் மில்லினியம் ஐ என்ற மிக நவீனமான ராட்டினத்திற்கு தலை வணங்கியது. லெங்டன் கூட அதில் ஏற ஒரு முறை முயற்சித்திருக்கிறார். ஆனால் பார்வை கூண்டானது. அவருக்கு ஒரு மூடப்பட்ட கல்லறையை போல் தோன்றியதால் தரையிலேயே இருக்க முடிவு செய்துவிட்டு தேம்ஸ் நதிக்கரையில் இருந்து நதிக்கரையில் இருந்து அதை பார்ப்பதிலேயே மகிழ்ச்சி அடைந்து கொண்டார். லெங்டனுக்கு கால்களில் ஏற்பட்ட ஒரு அழுத்த உணர்வு அவரை பின்னுக்கு தள்ளியது. சோஃபியாவின் பச்சை நிற கண்கள் அவரையே பார்த்தபடி இருந்தன. அவள் தன்னிடம் பேசிக்கொண்டிருப்பதை உணர்ந்தாள். சாங்கிரியல் ஆவணங்களை கண்டுபிடித்துவிட்டால் நாம் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று அவள் கிசுகிசுத்தாள். அது எனக்கு சம்பந்தமில்லாதது என்று நினைக்கிறேன். உன்னுடைய தாத்தா கிரிப்டெக்ஸை உன்னிடம் தந்திருக்கிறார். அவர் என்ன செய்ய நினைத்திருப்பார் என்று உன் உள்ளரு உள்ளுணர்வுக்கு என்ன தோன்றுகிறதோ அதையே செய். நான் உங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டேன். உங்களுடைய தீர்மானத்தின் மீது என் தாத்தாவுக்கு நம்பிக்கை வரும் அளவுக்கு அந்த கையெழுத்து பிரதியில் எதையோ எழுதியிருக்கிறீர்கள். அவர் உங்களை தனியாக சந்தித்து சந்திக்கவிருந்திருக்கிறார். அது அரிதான விஷயமாக இருக்கிறதே. நான் எழுதியிருப்பதெல்லாம் தவறு என்று கூட அவர் என்னிடம் சொல்ல வந்திருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அவர் விரும்ப விரும்பியிருக்கவில்லை என்றால் அவர் உங்களை கண்டுபிடிக்கும்படி ஏன் என்னிடம் சொல்லியிருக்க வேண்டும்? உங்களுடைய கையெழுத்து பிரதியில் சாங்கிரியல் ஆவணங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் அல்லது மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதில் எதற்கு ஆதரவாக இருக்கிறீர்கள்? எதுவுமே இல்லை. நான் அந்த இரண்டிற்குமே ஆதரவாக இல்லை. அந்த கையெழுத்து பிரதியில் புனித பெண்மையின் குறியீட்டை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாறு முழுவதிலும் காணப்படும் அவளுடைய குறியீட்டுகளை தேடுவதை பற்றி தான் அது. புனித கோப்பை எங்கே இருக்கிறதென்றோ அது வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்றோ நான் எந்த அனுமானமும் செய்யவில்லை. ஆனால் நீங்கள் அதை பற்றி புத்தகம் எழுதியிருக்கிறீர்கள். அதனால் அந்த தகவல் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். இயேசுவின் மாற்று வரலாறு பற்றி அனுமான ரீதியாய் விவாதங்களுக்கிடையில் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கின்றன. மேலும் என்று சற்று இடைவேளி விட்டார். மேலும் புதிய ஏற்பாடு ஒரு தவறான சாட்சியம் என்பதற்கான அறிவியல் ஆதாரங்களாக ஆயிரக்கணக்கான பிரதான ஆவணங்கள் இந்த உலகிற்கு வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் புதிய ஏற்பாடு திரிபுகளின் அடிப்படையில் அமைந்தது என்று சொன்னீர்கள். லெங்டன் புன்னகைத்தார். சோஃபியா, இந்த உலகில் உள்ள எல்லா நம்பிக்கைகளுக்குமே திரிபுகளால் ஆனவைதான். அதுதான் நம்பிக்கைக்கான வரையறை. நம்மால் நிரூபிக்க முடியாத ஒன்றை உண்மையானது என்று கற்பனை செய்து ஏற்றுக்கொள்வது. எல்லா மதங்களுமே உருவகம், மறைக்குறியீடு மற்றும் மிகைப்படுத்தல் மூலமாகவே கடலை கடவுளை விவரிக்கின்றன. ஆரம்ப காலம் எகிப்து முதல் நவீன சண்டே ஸ்கூல்கள் வரை இப்படித்தான் நிகழ் இப்படித்தான் நிகழ்கிறது. நிகழ்முறைப்படுத்தப்பட்ட முடியாத ஒன்றை நிகழ்முறைப்படுத்த வைக்க உருவகங்கள் நமக்கு உதவுகின்றன. நம்முடைய சொந்த உருவகத்தை அப்படியே நாம் நம்பத் தொடங்கும் போதுதான் பிரச்சனைகள் உருவாகின்றன. அப்படியென்றால் சாங்கிரியல் ஆவணங்கள் மறைத்து வைக்கப்பட வேண்டும் என்றுதான் நீங்கள் விரும்புகிறீர்களா? நான் ஒரு வரலாற்றாசிரியன். அந்த ஆவணங்கள் அழிக்கப்படுவதை எதிர்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் தனித்துவமான வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதற்கு மத அறிஞர்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைப்பதை நினைத்தும் நான் மகிழ்ச்சியடைகிறேன். நீங்கள் என்னுடைய கேள்வியின் இரண்டு பக்கம் இருந்தும் வாதாடுகிறீர்கள். நானா? இந்த பூமியில் உள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு அடிப்படையான வழிகாட்டியாக விளங்குவதே பைபிள் கூறுகிறது. அதே முறையில்தான் குரான், தோரா மற்றும் பாலிகேனால் போன்றவையும் மற்ற மதங்களை சேர்த்து மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. இஸ்லாமிய நம்பிக்கை, யூத நம்பிக்கை, பௌத்த நம்பிக்கை, பேகன் நம்பிக்கை போன்றவற்றின் புனித கதைகளோடு முரண்படும் ஆவணங்களையும் நீயும் நானும் தோண்டியெடுத்து விட்டால் அதை செய்துவிட முடியுமா? நாம் கொடியசைத்து புத்தர் தாமரை மலரிலிருந்து பிறக்கவில்லை என்பதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்குதென்று பௌத்தர்களிடம் சொல்ல முடியுமா? அல்லது இயேசு கிறிஸ்து கன்னிமேரிக்கு பிறக்கவில்லை என்று சொல்ல முடியுமா? தங்களுடைய நம்பிக்கையை உண்மையாக புரிந்து கொண்டவர்கள்தான் இந்த கதைகள் உருவானவை என்பதையும் புரிந்து கொள்வார்கள். சோஃபியா சந்தேகத்துடன் பார்த்தார். கிறிஸ்துவத்தின் மீது பக்தி உள்ள என்னுடைய நண்பர்கள் உண்மையில் கிறிஸ்து தண்ணீர் மீது நடந்தார் என்பதையும், உண்மையில் தண்ணீரை ஒயினாக மாற்றினார் என்பதையும், கன்னித்தன்மைக்கு பிறந்தார் என்பதையும் அப்படியே நம்புகின்றனர். அதுதான் விஷயம் என்றார் லெங்டன். மத குறியீடுகள் யதார்த்தத்தின் திரிப்பினுடைய ஒரு பகுதி. அந்த யதார்த்தத்தில் வாழ்வது என்பது மில்லியன் கணக்கான மக்கள் போராடி நல்லவர்களாக வாழ உதவுகிறது. ஆனால் அவர்களுடைய யதார்த்தம் பொய்யானது என்பது போல் தோன்றுகிறதே. ஒரு கணிதவியல் மறை குறியீட்டாளர் கற்பனையான எண்ணான ஒன் என்பதை தன்னுடைய குறியீட்டை உடைக்கும் என்பதற்காக நம்புவதை காட்டிலும் அதில் பெரிய தவறு இல்லை.
சோஃபியா உருவ புருவத்தை உயர்த்தினாள். இது நியாயமில்லை. ஒரு கணத்திற்குப் பின்னர் நீ என்ன கேட்டாய்? என்றார் லெங்டன். எனக்கு ஞாபகமில்லை. அவர் புன்னகைத்தார். எப்போதுமே வேலை.
Da Vinci.